யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே மாடு மேயறதை பார்த்து தாங்க உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். என்ன இது ஒரு விஷயமா சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. வாங்க அதுக்கு சொல்கிறேன் காரணம். ஒரு சத்தம் ஒன்று கேட்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கள் தோட்டத்தில் மேய வந்திருக்காங்க, எதிர் வீட்டு மாடுங்க தான். இந்த சத்தம், அந்த மணி பார்த்தீங்களா? ஏற்கனவே கன்றின் மணி ஓசைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாட்டுக்கு அந்த மணி ஏன் கட்டுறாங்க தெரியுங்களா? இதுங்க மேயும் போது பக்கத்தில் அதாவது பூச்சி பொட்டு இந்த விஷ ஜந்துக்கள் வந்து கொஞ்சம் எடையை விலகி போயிடும், அதற்காகவும் கட்டுவாங்க. அதே மாதிரி அங்கே வீட்டில் கட்டியிருக்கும்போது சப்போஸ் திருடனுங்க யாராவது வந்து மாடை வந்து திருட வந்தாங்கன்னா, இது அந்த கயிறு அவுக்கிறதுக்குள்ளே இந்த சத்தம் கேட்கும் இல்லைங்களா? அதை வச்சு அவங்க முழிச்சு வெளியே வந்துடுவாங்க. அதுக்காகவும் இந்த மணி கட்டப்படுது. ஆனால் இந்த மாட்டுக்கு இந்த மணி ஓசை ஒரு அழகு தாங்க. மேயும் போது பார்த்திங்கன்னா இது ஒரு தனியான ஒலி. மணி அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்கள். அது கழுத்தில் அதுக்கு மேய மேய அந்த மணி ஆட ஆட அது ஒரு அழகு, அது ஒரு ஒலி, நல்லா இருக்குங்க. பசுமாடு பார்க்குறதுக்கே அருநயமாக இருக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் அந்த மணி, பசுவின் மணி ஓசை ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. பா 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 பா. எவ்வளோ அழகாக மணி ஆட்டுறாளுங்க பாருங்கள். மணி ஓசை அழகாக இருக்குங்களா? அது மேயும் போதே அது மணி ஓசை. பாருங்க, நல்லா மாடுங்க, அழகான மாடுங்க. இது வாட்ச் பண்ண தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்களோட இடத்துங்கள யாருக்காச்சும் இந்த மாதிரி மாடு இருந்துச்சுன்னா கன்று இந்த மணியை கட்டி விடுங்க. சொன்ன மாதிரி அவங்க மேயும் போது விஷ ஜந்துக்களும் ஓடி போயிடும், நமக்கு திருடங்கிட்டேருந்து நம்ம காப்பாற்றும். ஒரு நமக்கு கேட்கும்போது மணி ஓசை இருக்கும், மாடு என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு மேயுதா மேயலையா, தூங்குதா தூங்கலையான்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பார்த்தீங்களா? ரொம்ப அழகான மாடுங்க. நன்றி, வணக்கம்.